சந்தோசம்! அந்த ஊரில் மிகப்பெரிய பணக்காரன் ஒருவன் இருந்தான். அவனிடம் இல்லாதது என்று எதுவும் இல்லை. எல்லாமே இருந்தன. தங்கம், வெள்ளி, நவரத்தினங்கள், அழகிய வீடு, வாசல், அன்பான மனைவி, நல்ல குழந்தைகள், சிறந்த நண்பர்கள் என்று எல்லா வசதிகளும் இருந்தன. ஆனாலும் அவன் சந்தோஷமாக இல்லை. ஏதோ ஒரு இனமறியாத கவலை அவனை வாட்டி வதைத்தது. மனதில் சந்தோஷமின்றி அலைந்தான். அவன் பணக்காரத் தன்மையைக் கண்ட சிலர் அவனிடம் நட்பு கொண்டனர். தீய வழிகளில் ஈடுபடுத்தினர். மது, மங்கை, சூதாட்டம் போன்ற எல்லாவற்றுக்கும் அழைத்துச் சென்று அவன் மனதை சந்தோஷப்படுத்த முயன்றனர். ஆனால் எதிலும் அவன் சந்தோஷத்தை அடையவில்லை. மனம் நிம்மதி இழந்தது. ஒரு சிலர் இடம் மாறுதல் நல்ல பலன் தரும் என்று சொல்லி அவனை வெளிநாடுகளுக்கு அழைத்துச் சென்று கண்ணுக்கினிய காட்சிகளைக் காட்டினர். எதனாலும் அவன் மனம் சந்தோஷம் அடையவில்லை. அந்த நேரத்தில் அவனுடைய ஊருக்கு ஒரு ஜென் துறவி வந்தார். துறவிகள் நினைத்தால் மன அமைதி உண்டாக்கலாம் என்று யாரோ சிலர் சொல்ல, அவனை தன் செல்வங்களையெல்லாம் ஒரு மூட்டையாகக் கட்டிக் கொண்டு அந்த துறவியின் முன் சென்று நின்றான். குருவே, இதோ நீங்கள் பார்க்கும் இந்த மூட்டையில் என்னுடைய சொத்துக்கள் எல்லாவற்றையும் வைத்திருக்கிறேன். இதை தங்களிடம் ஒப்படைக்கிறேன். அதற்கு மாறாக நீங்கள் தயவு செய்து எனக்கு மன அமைதியையும் சந்தோஷத்தையும் தர வேண்டும் என்று கூறினான். துறவி அந்த மூட்டையை பிரித்தார். வைரங்களும் வைடூரியங்களும் பொன் நகைகளும் மின்னின. இதைக் கண்ட துறவி மூட்டையை மீண்டும் கட்டினார். அவன் கேள்விக்கு எந்த பதிலும் சொல்லாமல் தன் தலையில் அதை வைத்துக் கொண்டு ஓட ஆரம்பித்தார். என்ன இது? பணத்தையும் செல்வத்தையும் பார்த்தவுடன் துறவி அதை எடுத்து தலையில் வைத்துக் கொண்டு ஓடத் துவங்கிவிட்டாரே! இவர் உண்மையிலேயே துறவியா? துறவி போன்ற வேடத்திலிருக்கும் போலித் துறவியா? என்ன கொடுமை! நான் மகான் என்று எண்ணி இந்த திருடனிடம் பணத்தை கொடுத்து விட்டேனே! ஐயோ, என் செல்வம் போயிற்றே என்று எண்ணினான். அடுத்த வினாடி துறவியை துரத்தி ஓட ஆரம்பித்தான். துறவியின் ஓட்டமோ நேர்ந்த ஓட்டப்பந்தய வீரர்களின் ஓட்டத்தைப் போலிருந்தது. மூட்டையுடன் அங்கும் இங்கும் ஓடினான். ஒரு மணி நேரத்துக்குப் பின் தான் எங்கிருந்து ஓட்டத்தை ஆரம்பித்தாரோ அதே இடத்திற்கு வந்து சேர்ந்தார். பணக்காரனும் அங்கே வந்து சேர்ந்தான். துறவி மூட்டையை தொப்பென்று அவன் முன் போட்டார். பின், பயந்து போய்விட்டாய் அல்லவா? உன்னுடைய பணத்தையும் பொருளையும் நீயே வைத்துக்கொள். எனக்கு வேண்டாம் என்று சொன்னார். பணக்காரன் இதை எதிர்பார்க்கவில்லை. தனக்கு வராதது என்று எண்ணிய தன் பொருட்கள் தனக்கே திரும்பிக் கிடைத்ததைக் கண்டு பயந்தே தன் செல்வத்தை திருடன் தன்னிடம் ஒப்படைத்து விட்டான் என்று எண்ணியவுடன் அவன் மீது அவனுக்கு கர்வம் பிறந்தது. அப்பனே, நீ இங்கே வருவதற்கு முன்னால் உன்னிடம் இந்த பொருட்கள் தான் இருந்தன. என்னிடம் ஒப்படைக்கும் போதும் இதே பொருட்கள் தான் இருந்தன. அப்போதெல்லாம் உன் மனதில் சந்தோஷம் இல்லை. நான் இதை எடுத்துக்கொண்டு ஓடிச் சென்று பின் உன்னிடமே ஒப்படைத்ததும் உன் பொருட்கள் தான். இருந்தாலும் உன் மனதில் ஏகப்பட்ட சந்தோஷம் வந்துவிட்டது. ஒன்றை மட்டும் தெரிந்து கொள். சந்தோஷத்தை எப்போதும் வெளியிலிருந்து வாங்க முடியாது. அது நம் மனதில்தான் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றார் துறவி. துறவியின் அறிவுரை அவன் மனதில் நின்றது. தவறாக பேசியதற்கு மன்னிக்கும்படி வேண்டி விடை பெற்றான் பணக்காரன்.